Hello D M family, welcome back to our channel Dhinamum Manamum. நான் உங்கள் சௌமியா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பராக ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஒரு sweet poli தான், நெய் போலி. இது வந்து நம்ம பருப்பு வேக வைக்க தேவையில்லை, கிரைண்ட் பண்ண தேவையில்லை. ரொம்ப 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 ஈஸி மெத்தடில் யார் வேணால் பண்ணிடலாம். இதுக்கு எந்த ஒரு பாகுபதம் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை. அந்த மாதிரி ஒரு ஈஸியான மெத்தடில் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த உகாதிக்கு இந்த நெய் போலி பண்ணி அசத்தலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துன்னு இருக்கேன். ஒரு பிஞ்ச் சால்ட்டு போட்டுட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் இந்த மாவில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி கலரி விட்டுன்ட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஜலம் விட்டு இந்த மாவை வந்து நம்ம சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். பார்த்தா இல்லைன்னா இந்த இந்த மாதிரி பிசைஞ்சு நல்லா நீட் பண்ணணும். பண்ணும்போது நம்மளுக்கு அந்த மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அந்த சாஃப்டாக ஆகிற வரைக்கும் நம்ம இதுக்கெல்லாம் பிசைகிறோம் இல்லையா, நம்ம பாதுஷாக்கெல்லாம், அந்த மாதிரி கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி நீட் பண்ணிவிட்டு இப்படி தொட்டால் சாஃப்டாக இருக்கணும். இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டுட்டு நல்லா இந்த நெய்யை வந்து மேலே இந்த மாவுக்கெல்லாம் இப்படி ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கோட் பண்ணிவிட்டு இந்த மாவு நல்லா நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் வரைக்கும் ஊற வைக்கணும். இதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடலாம். இது ஊறிண்டே இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் எந்த மாவில் நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பு வெல்லம் எடுத்துட்டு ஒன்றரை கப்பு ஜலம் சேர்த்துட்டு இது நல்லா கரைஞ்சி ஜஸ்ட் ஒரு கொதி வந்தால் போதும், அதுக்கு மேலே தேவையில்லை. இந்த கொதி வந்ததுக்கப்புறம் இந்த வெல்லம் ஜலத்தை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு வானா வச்சுன்ட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை விட்டுட்டு ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம் போட்டிருக்கேன். ஸ்வீட் வேணுன்றவ ஒன்றே கால் கப்பு வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடலை மாவு வந்து இந்த நெய்யில் வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கணும். ஒரு அஞ்சாறு நிமிஷம் வறுத்தாலே நம்மளுக்கு நல்லா மணமணக்க ஒரு ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் நம்ம இப்போ கரைச்சி வச்சுட்டுருக்கிற இந்த வெள்ளை ஜலத்தை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மொத்தமாக ஒன்றா விட்டுட்டோன்னா இதெல்லாம் கட்டி தட்டி போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி ஜலம் விட்டு நம்ம அப்படியே சிம்மில் வச்சு இந்த கடலை மாவை இப்படி கலரிண்டே இருக்கணும். இந்த நம்ம எடுத்துகிட்டு இருக்கிற இந்த ஜலம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த இவ்வளோ ஒரு கப்பு மாவு நல்லா வேகணும் இல்லையா? ஸோ ஜலம் நிறையா இருக்கான்னு நினச்சிக்க வேண்டாம். அந்த ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு ஜலம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கலரிடணும். பார்த்தீங்கன்னா வெல்லத்தில் இந்த மாதிரி அழுக்கு இருக்குன்றதுனால கம்பல்சரியாக நம்ம வந்து வெல்லம் இது மாதிரி வெள்ளை ஜலம் வடிகட்டி தான் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி கலரிண்டே இருந்தோன்னா ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா ஒரு சாஃப்டாக அல்வா பதத்தில் வந்துடும். கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்துட்டு அப்படியே விட்டுடலாம். அது நல்லா ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் நம்ம இப்போ போலி பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலேயே எடுத்து இந்த பண்ணி வச்சுட்ட பூர்ணமும் நல்லா ஆறி எடுத்து ஒரு வாட்டி எல்லாம் இந்த மாதிரி கலரி விட்டுன்ட்டு கையில் ஒட்டாமல் வரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த பதம் இதே தான், கையில் ஒட்டாமல் இருக்கிறது தான் கரெக்டு பதம். மாவு பார்த்திங்களன்னா நல்லா ஊறி அப்படி கையை வச்சாலே சாஃப்டாக உள்ளே போகிற அளவுக்கு இருக்குது. இப்போ இந்த மாவும் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா அளவு மாவும் பூர்ணமும் ஒரே அளவு எடுத்துக்கணும். ஒரே அளவு எடுத்தால் தான் நம்மளுக்கு வந்து சாப்பிடும்போது சப்பு சப்புன்னு இல்லாமல் மாவோட டேஸ்ட்டு ரொம்ப தெரியாமல் கரெக்டான பதத்தில் இருக்கும். ஒரு வாழை இலையில் இல்லை ஒரு பால் கவரில் உங்கள்கிட்ட எது அவைலபிள் இருக்கோ இல்லை பட்டர் பேப்பரில் அந்த மாதிரி எதானாலும் வச்சுட்டு இந்த மாவு கொஞ்சமாக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்புறம் இதை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம முதல்ல இந்த பூர்ணம் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி விரலில் லேசாக இப்படி ஒத்தின்ட்டு அதுக்கப்புறம் நம்ம பெருசாக ஒத்தினோன்னா நம்மளுக்கு அந்த பூர்ணம் வெளியிலையும் வராமல் இருக்கும், போலி வந்து பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும், பிய்யாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்களன்னா நாம் இதுக்கு மேலே ஒரு கவர் வச்சு ஈஸியாக ஒத்த விரலில் கூட ஸ்ப்ரெட் பண்ணலாம். இந்த மாதிரி மொத்த விரலுலையும் ஸ்ப்ரெட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தட் இது. நம்மளுக்கு எவ்வளோ மெலிசாக வேணுமோ அவ்வளோ மெலிசாக நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே இந்த இலையோடையே எடுத்து நம்ம வாணலை போட்டோன்னா அப்படியே இலையை விட்டு அழகாக போலி வந்துடும். பார்த்தேன்னா உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே இது பிஞ்சு போகிறதுக்கு சான்ஸே இல்லை. இந்த மெத்தடில் நீங்கள் போலி பண்ணிங்களன்னா இதை வந்து ரெண்டு பக்கம் திருப்பி போட்டுன்ட்டு ஒரு கால் டீஸ்பூன் நெய்யை விட்டுன்ட்டு மணமணக்காக நம்ம இந்த உகாதிக்கு இந்த மெத்தடில் போலி பண்ணோன்னா எல்லோரும் சூப்பராக சாப்பிடுவா. ஆற்றுல இருக்கிறவாளும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவா. பார்த்தலைன்னா சூப்பராக நம்மளுக்கு ஈஸி மெத்தடில் போலி ரெடி ஆகிடுது. பருப்பு அரைக்க வேண்டாம், வேக வைக்க வேண்டாம், அது திருப்பி போட்டு கலர வேண்டாம், எதையுமே பண்ண வேண்டாம். எவ்வளோ ஈஸியான மெத்தடில் போலி ரெடி. உங்களுக்கு இன்னொரு மெத்தடும் சொல்லித்தரேன். இது வந்து நான் பாண்டி பஜாரில் காந்தின்னு ஒரு ஷாப் இருக்குது, ஸ்வீட் ஷாப். அங்கே தட்டும்போது தான் பார்த்தேன். அவள் வந்து ஒரே ஒரு இந்த உள்ளங்கையில் இந்த மாதிரி வச்சுட்டு பட்டுன்னு ஒரு ரெண்டு வாட்டி தான் தட்டுவாள். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஒரு ரெண்டு மூணு வாட்டி தட்டி காமிச்சேன். இப்படி போடுவா. ஒரு ரெண்டே ரெண்டு. எத்தனை பேர் இந்த காந்தி கடையில் போலி தட்டுறது பார்த்துருக்கீங்களோ கண்டிப்பாக எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி நம்மளுக்கு தட்ட வரல, பட் நான் ட்ரை பண்ணேன். இந்த உள்ளங்கையில் தட்டினாலும் சூப்பராக வருது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் நாளைக்கு போலி பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி உகாதி. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Soumya. Tata, bye. Thank you for watching.